Hello friends, welcome to Adda247 Tamil. நான் உங்கள் ஆஷிக். பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் வந்து நடந்திருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு 500 பயணிகள் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயினை பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான தீவிரவாத அமைப்பு ஹைஜாக் பண்ணியிருக்கு. இதை கைப்பற்றி நிறைய நபர்கள் வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. இன்னும் நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிணை கைதியில வச்சிருக்காங்க. இது என்ன இஷ்யூ, இது யார் பண்ணது, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெயின் ஹைஜாக்கை பொறுத்தவரை இந்த ட்ரெயினுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jafar Express. So Jafar Express அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான ட்ரெயின். இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப நாளாக இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக அந்த ட்ரெயின் வந்து இயங்காம தான் இருந்துச்சு. போன டிசம்பர் மாதம் தான் இந்த ட்ரெயின் வந்து திரும்ப இயக்கினாங்க. அது ஏன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஸோ இந்த ட்ரெயினை மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாதிகள் ஹைஜாக் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த அமைப்புக்கு பேர் என்னன்னா Balochistan Liberation Army. So BLA, Balochistan Liberation Army அப்படிங்கிற இந்த ஒரு தீவிரவாத அமைப்பு என்ன பண்ணிருக்காங்க, இந்த ட்ரெயினை வந்து ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா மார்ச் 11ஆம் தேதி ஹைஜாக் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினை பொறுத்தவரை இந்த ட்ரெயின் பேர் வந்து என்ன, Jafar Express. So Jafar Express அப்படிங்கிறதா வந்து இந்த ட்ரெயினுடைய பேரு. இது எங்க இருந்து எங்க வர போகக்கூடியது அப்படின்னா பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான். ஸோ பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற ஒரு மாகாணம் இருக்கு. பாகிஸ்தான்ல மொத்தம் ஒரு 4 ப்ராவின்ஸ், 4 மாகாணங்கள் இருக்கு. அதுல பலுச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த மாகாணத்துல குட்டியா, ஸோ கியூட்டியா அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து கைபர் பக்தூன் ரீஜன்ல, ஸோ கைபர் பக்தூன் அப்படிங்கிற இந்த ப்ராவின்சில பெஷாவர். ஸோ கியூட்டியா அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து பெஷாவர் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான ட்ரெயின் தான் என்ன அப்படின்னா அந்த ஜாஃபார் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ். ஸோ இது மொத்தம் வந்து ஒரு 9 கோச்சஸ். இந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 கோச்சஸ். இதுல மொத்தம் எத்தனை பயணிகள் பயணம் செஞ்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பயணிகள். இதுல மெயினா ஒரு 100க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள், ஸோ ஆர்மி பீப்புள், பாகிஸ்தானுடைய முக்கியமான ஆர்மி பீப்புளும் இந்த ட்ரெயின்ல டிராவல் வந்து பண்ணிருக்காங்க. இது கிட்டத்தட்ட மொத்தம் ஒரு 1600 கிலோமீட்டர். ஸோ 1600 கிலோமீட்டர் டிராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின் தான் என்ன அப்படின்னா இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின். ஸோ மேப் பார்த்தீங்கன்னா தெரியும் இது எங்க இருந்து எங்க போகுது அப்படின்னா பெஷாவர். ஸோ இங்க இருக்கு பெஷாவர். ஓகே, இது எங்க இருக்கு, கைபர் பக்தூன் அப்படிங்கிற இந்த ரீஜியன்ல இருந்து இதுதான் பலூச்சிஸ்தான் ரீஜன். ஓகேங்களா, பலூச்சிஸ்தான் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறமா ஈரான், ஆப்கானிஸ்தான் ஈரான் இந்த ரெண்டு நாடுகளுடைய பார்டர்ல இருக்கக்கூடியதான் என்ன பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த ரீஜன். ஸோ பலூச்சிஸ்தான்ல இதான் வந்து குவாட்டா அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து இங்க பெஷாவர். ஸோ கிட்டத்தட்ட பாகிஸ்தானுடைய முக்கியமான நகரங்கள் எல்லாமே வழியா போகக்கூடிய லாகூர் இந்த மாதிரி முக்கியமான நகரங்கள் வழியா போகக்கூடிய ட்ரெயின் தான் என்ன அப்படின்னா இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின். ஸோ இந்த ட்ரெயின் வந்து இந்த பலூச்சிஸ்தான்ல குவாட்டா அப்படிங்கிற இந்த இடத்துல இருந்து கிளம்பி சிபில், ஸோ சிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்து வந்திருக்கு. இந்த இடத்துக்கு வரும்போது இந்த ட்ரெயின் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த தீவிரவாத குழு வந்து இந்த ட்ரெயின் போகக்கூடிய தண்டவாளத்தை பாம்பு வச்சு வெடிக்க வச்சு இந்த ட்ரெயினை ஹைஜாக் வந்து பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ரீஜன்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய டனல்ஸ், ஏன்னா இது வந்து ஒரு மலைப்பகுதி. இந்த பகுதி, இந்த பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு மலைப்பகுதினால இதுல நிறைய டனல், ஏன்னா பாறைகளை மலையை குடஞ்சுதான் இந்த ரயில்வே ட்ராக்கை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதனால கிட்டத்தட்ட ஒரு 17-18 டனல் வந்து இருக்கும். ஸோ டனலுக்குள்ள போய் போய் போற மாதிரி இருக்கும். அதனால இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது பொதுவாக இந்த ரீஜன்ல, இந்த பலூச்சிஸ்தான் ரீஜன்ல ரொம்ப ஸ்லோவா தான் வந்து போகும். நார்மல் ட்ரெயின் ஸ்பீட் இல்லாம ரொம்ப ஸ்லோவா தான் போறனால இதை ஈஸியா வந்து ஹைஜாக் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மேப் வந்து பாத்துக்கங்க. ஸோ பலூச்சிஸ்தான் அப்படிங்கிறது ஆப்கானிஸ்தான், அதுக்கப்புறம் ஈரான், இந்த ரெண்டுக்கும் பார்டர்ல உள்ள ஒரு பாகிஸ்தானுடைய பகுதி தான் என்னன்னா பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த பகுதி. ஸோ இங்க இருந்தா என்ன பண்ணிருக்காங்க, இதுல இந்த சிபி அப்படிங்கிற இடத்துல இருந்தா வந்து ஹைஜாக் வந்து பண்ணிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல மொத்தம் 17 டனல் இருக்கா, அதுல 8வது டனல். ஓகே, ஸோ மொத்தம் அந்த பகுதியில் 17 டனல் இருக்கு. அதுல 8வது டனல்ல போகும்போது என்ன பண்ணிட்டாங்க, 8வது டனல்ல போகும்போது இந்த ட்ரெயினை கேப்சர் வந்து பண்ணிட்டாங்க. எந்த டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னா போலான் டிஸ்ட்ரிக்ட். ஸோ போலான் அப்படிங்கிற ஒரு மாவட்டம், பாகிஸ்தான்ல போலான் அப்படிங்கிற மாவட்டத்துல இந்த இதை ஸ்டாப் பண்ணி இந்த BLA Balochistan liberation army அப்படிங்கிற இந்த குரூப் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க இந்த ட்ரெயினை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அமைப்பு வந்து பொறுப்பேற்றுக்கிட்டாங்க, நாங்க தான் வந்து இந்த இது பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ஸோ இதுல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா மொத்தம் வந்து ஒரு 182 500 பேர் போயிருக்காங்க. அதுல நிறைய பேரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 500 பேர்ல குழந்தைகள், இந்த மாதிரி முக்கியமான குழந்தைகள், வயசானவங்க, பெண்கள் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு 182 ஆபீசர்ஸ், அந்த 182 பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து பேசஞ்சர். அது மட்டும் இல்லாம 20 பாகிஸ்தான் மிலிட்டரி ஆபீசர், இந்த மாதிரியான ஒரு 200 பேருக்கு என்ன பண்ணிருக்காங்க இப்போ பிணை கைதிகளா வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிணை கைதிகளா வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஆர்மி வந்து இவங்களை அட்டாக் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணி பார்த்தாங்க. பட் இந்த ட்ரெயின் வந்து இப்ப கரெக்டா டனல்குள்ள இருக்கிறதுனால பாகிஸ்தானால எதுவுமே வந்து பண்ண முடியல. சப்போஸ் அவங்க அதெல்லாம் மீறி ஏதாச்சும் ரொம்ப ஒரு சிவியரான ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னா இந்த பலுச்சிஸ்தான் பீப்புள் லிபரேஷன் ஆர்மி என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க இந்த இருக்கக்கூடிய ஒரு 200 பேரை வந்து கொன்றுவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறதுனால இப்போ முதல் கட்டமா பாகிஸ்தான் அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மக்களுடைய சேஃப்டியை உறுதி செய்யறதுக்காக இவங்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்குறது, இவங்களுக்கு தேவையான விஷயங்களை வழங்குறதுல மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்களே தவிர இன்னும் இவங்களை மீட்கிறதுக்கு எந்த கவனமும் வந்து செலுத்தல. ஸோ இதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்க சுச்சுவேஷன். ஸோ இதுல அந்த ஹோஸ்டேஜ்ல வந்து உமன் இவங்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மெயினா வந்து பாகிஸ்தான் ஆர்மியோடைய முக்கியமான நபர்கள், அதே மாதிரி பாகிஸ்தானோட ஐஎஸ்ஐ அப்படிங்கிறது இப்போ இந்தியாவில் ரா இருக்கு இல்லையா, அதே மாதிரி பாகிஸ்தானுடைய ஒரு உளவு அமைப்பு தான் ISI. So inter service intelligence, அதே மாதிரி ஆன்டி டெரர் ஃபோர்ஸ், இந்த ஆஃபீஸர்ஸ் தான் வந்து மெயினா ஹோஸ்டேஜா வச்சிருக்காங்க. மெயினான பயணிகள் பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டதா இந்த அமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த அமைப்பு வந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி நிறைய தாக்குதல் வந்து பண்ணியிருக்காங்க. முதல் முதல்ல 2000 ஆண்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த பிஎல்ஏ அப்படிங்கிற அமைப்பு என்ன பண்றாங்க, முதல் முதல்ல 2000 ஆண்டு தான் இவங்க வந்து வர்றாங்க. இவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா இந்த பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற பகுதி இருக்கு இல்லையா, இந்த பலூச்சிஸ்தான் அப்படிங்கிற இந்த பகுதி வந்து ஒரு மிகப்பெரிய பகுதி, பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய பகுதி வந்து இந்த பலூச்சிஸ்தான் பகுதி. கிட்டத்தட்ட பாகிஸ்தானோட நிலப்பரப்புல 44%, ஸோ 44% வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பலூச்சிஸ்தான் வந்து இருக்கு. ஆனா இந்த பலூச்சிஸ்தான்ல டெவலப்மெண்ட் இருக்கானா இல்ல. ஓகேவா? ஸோ இந்த பலூச்சிஸ்தான்ல நிலப்பகுதி ரொம்ப அதிகமா இருக்கு. அதே மாதிரி எல்லா வளங்களுமே மினரல்ஸ், கேஸ், நீர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வளங்கள் வந்து இந்த ரீஜன்ல இருக்கு. ஆனா இந்த ரீஜன் டெவலப் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெவலப்பே ஆகல. பாகிஸ்தான்ல இந்த நார்த் சைடு இருக்க ரீஜன், லாகூர், பெஷாவர், இந்த மாதிரி ரீஜன் தான் இந்த ரீஜன் தான் வந்து அதிகமா டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ரீஜன் ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து டெவலப்பே ஆகல. ஓகேங்களா? பொருளாதாரத்துல பாகிஸ்தான்ல இருக்க ரீஜன்ல ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க மக்களுக்கு எந்த அதிகாரமுமே கிடைக்கல. அரசியலே பாத்தீங்க அப்படின்னா இங்க இருக்க அந்த நார்த் பாகிஸ்தான்ல இந்த பஞ்சாப், மெயினா அந்த பஞ்சாப் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து ரொம்ப பொலிட்டிக்கல்ல அதிகமா இருக்காங்க. அதே மாதிரி எக்கனாமிக்கலாவும் இந்த பகுதி தான் வந்து இதா இருக்கு. பட் இந்த பலுச்சிஸ் பகுதி அப்படிங்கிறது ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கு. இங்க வந்து பலுச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க. ஸோ இவங்க 1948, அதாவது 1947 இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரியுது. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 1948 வந்து இந்த பகுதிக்கு அட்டானமி கேட்கறாங்க. இது வந்து ஒரு தனி பகுதியா, பாகிஸ்தான்ல இருந்து தனி பகுதியா அறிவிச்சிருங்க, இதை அந்த பலூச் மக்களே வந்து ஆட்சி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. பட் அதுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் ஒத்துக்கல. ஓகேங்களா, பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து ஒத்துக்கல. நம்ம எப்படி ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட சேர்க்கறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஆக்சஸ் போட்டிருப்போமோ அதே மாதிரி அந்த பீரியட் என்ன பண்றாங்க, பிரிட்டிஷோட ஹெல்ப் மூலியமா இந்த பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானோட சேர்க்கறதுக்காக ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் ஆக்சஸ் போட்டு அதுக்கப்புறம் தான் பாகிஸ்தான் கூட வந்து சேர்க்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் 1948 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்குது. இந்த மக்கள் வந்து எங்களுக்கு தனிமை, எங்களை வந்து தனியாக விட்டுருங்க, எங்களுக்கு வந்து அட்டானமி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து கேட்கறாங்க. அதுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து இது பண்ணல. ஸோ அந்த போராட்டத்தில் 1948 நடந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்கள் கிட்ட, பலூச்சிஸ்தானை சேர்ந்த 2 லட்சம் மக்கள் கிட்ட இறந்து போனதா பாகிஸ்தான் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தி கொண்டதா சொல்றாங்க. ஓகே, ஸோ இப்போ மெயினா இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த அமைப்பு வந்து பாகிஸ்தான் மித்த நாடுகள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இருக்குல்ல, இவங்க வந்து ஒரு தீவிரவாத அமைப்பு, இவங்க வந்து டெரர் ஆர்கனைசேஷன், இந்தியா உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் சொல்றாங்க. பட் இந்த அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா நாங்க வந்து எங்களுடைய உரிமைக்காக போராடுறோம், பலூச்சிஸ்தானுடைய உரிமைக்காக போராடுறோம் அப்படிங்கிற மாதிரி நாங்க வந்து ஒரு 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 லிபரல் இதுதான், நாங்க வந்து டெரர் ஆர்கனைசேஷன் கிடையாது, எங்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு போராட்ட குழு தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா 2024 இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ரயில்வே பிரிட்ஜ், இந்த பக்தூன் ரீஜன்ல இருக்கக்கூடிய, இந்த பலுச்சிஸ்தான் ரீஜன்ல இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே பிரிட்ஜ், ஓகேங்களா, ரயில்வே பிரிட்ஜ் வந்து அடிச்சு உடைச்சாங்க. அதுக்கப்புறமா இந்த ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த ட்ரெயினோட சேவை வந்து டிசம்பர் கிடையாது, அக்டோபர். ஸோ அக்டோபர் 2024 தான் வந்து நடைபெற்றுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நவம்பர்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த குவாட்டா, இதே குவாட்டா ரயில்வே ஸ்டேஷன்ல பாம்பு வச்சாங்க. ஸோ பாம்பு வச்சாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 62 பேர் வந்து இறந்து போயிருந்தாங்க. இப்போ மறுபடியும் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்றாங்க, மறுபடியும் வந்து இந்த ட்ரெயினை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினோட சேவை எப்போ தொடங்குனது, இது வந்து மறுபடியும் டிசம்பர் 2024 தொடங்குச்சு. இப்போ மார்ச்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ட்ரெயினை வந்து ஹைஜாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஓகே, ஸோ இதனால பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஆபத்து இருக்கு. இந்த பலூச்சிஸ்தான் பகுதி இருக்கு இல்லையா, இதுல பாகிஸ்தானுடைய ஒரு முக்கியமான ப்ராஜெக்டான, பாகிஸ்தான் மற்றும் சைனாவுடைய முக்கியமான ப்ராஜெக்டான CPEC, China Pakistan economic corridor, China Pakistan economic corridor அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பகுதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பலூச்சிஸ்தான் கிட்ட தான். ஓகேங்களா, அந்த பலூச்சிஸ்தானை கிராஸ் பண்ணி தான் இந்த பகுதி வந்து போகுது. ஸோ அதனால இப்ப சைனா என்ன அச்சப்படுறாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை வந்து இந்த பலூச் மக்கள், இந்த பலூச் சார்ந்த BLA வந்து தகர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த அமைப்பை ஆல்ரெடி யூஎஸ்ஏவும் சரி, யூஎஸ்ஏ 2019 இந்த பிஎல்ஏவை தீவிரவாத அமைப்பா அறிவிச்சாங்க. அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானும் இதை தீவிரவாத அமைப்பா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ காலையில இன்னைக்கு புதன்கிழமை காலையில வர நிலவரம் என்ன அப்படின்னா, காலையில வந்து பாகிஸ்தான் ஆர்மிக்கும் இந்த லிபரல் ஆர்மிக்கும் வந்து இடையில ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அதுல ஒரு 27 இந்த பிஎல்ஏவை சேர்ந்த நபர்களை வந்து கொண்டுட்டு பாகிஸ்தான் ஆர்மி 200 பேரை வந்து மீட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து நியூஸ். ஸோ மெயினா இவங்க போராடுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து கொஞ்சம் அட்டானமி வேணும், இவங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் பொருளாதாரத்துல, அரசியல், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் பங்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய நியூஸஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய Adda247 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி வேற ஏதாச்சும் டாபிக் வேணும் அந்த டாபிக் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, நம்ம அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you guys, thank you.